நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, முன் சார்பு எண்ணத்தை மூட்டை கட்டுவோம். முன் சார்பு எண்ணத்தை மூட்டை கட்டுவோம் என்பது இன்றைய நாளுக்கான சிந்தனை. மத்தேயு நற்செய்தியிலே 25வது அதிகாரத்தில் தாலந்து உவமையை பற்றி நாம் அனைவரும் படித்திருப்போம். மிக அழகான ஒரு உவமை. ஒரு தலைவன், ஒரு எஜமானன் வெளியூருக்கு நெடுந்தூரம் பயணம் செல்ல இருக்கிறான். தன்னுடைய வேலையாட்களில் மூவரை அழைத்து ஒருவரிடத்திலே 5 தாலந்தை கொடுக்கிறான், மற்றொருவரிடத்திலே 2 தாலந்தை கொடுக்கிறான், இன்னொருவரிடத்திலே 1 தாலந்தை கொடுத்துவிட்டு வெளியூருக்கு பயணப்பட்டு செல்கிறான். நீண்ட காலம் கழித்து அந்த தலைவன் திரும்பி வருகிறான். தன்னுடைய வேலையாட்களை அழைத்து தான் கொடுத்த அந்த பணத்தை, தாலந்தை அவர்கள் என்ன செய்தார்கள் என்று அறிய விரும்புகிறான். அப்போது 5 தாலந்தை பெற்றவன் வந்து, ஐயா, நீங்கள் 5 தாலந்தை கொடுத்தீர்கள், நான் மேலும் 5 தாலந்தை சம்பாதித்திருக்கிறேன் என்று சொல்லி 10 தாலந்தை அவரிடத்திலே கொடுக்கிறான். அவனை தலைவன் பாராட்டுகின்றார். என்னுடைய மகிழ்ச்சியிலே கலந்து கொள் என்று சொல்லுகிறார். 2 தாலந்தை பெற்றவனும் அவ்வாறே மேலும் 2 தாலந்துகளை சம்பாதித்து அவரிடத்திலே கொடுக்கிறான். அவனையும் அவர் பாராட்டுகின்றார், என்னுடைய மகிழ்ச்சியிலே கலந்து கொள்கிறார். மூன்றாவதாக 1 தாலந்து பெற்றவனை அழைத்து, நீ என்ன செய்தாய் என்று கேட்கிற பொழுது அவன் சொல்கிறான், ஐயா, நீரோ கடின உள்ளத்தினர், விதைக்காத இடத்திலே அறுவடை செய்பவர், நீர் தூவாத இடத்திலே விளைச்சலை எதிர்பார்ப்பவர். எனவே நீர் கொடுத்த தாலந்தை அப்படியே நிலத்தில் புதைத்து வைத்துவிட்டு இதோ எடுத்து வந்திருக்கிறேன் என்று சொன்னான். தலைவன் அவன் மீது கோபம் கொள்கிறான். தலைவனுடைய கோபத்திற்கு அவன் ஆளாகிறான். இந்த உவமையில் நாம் தெரிந்து கொள்வது, அந்த மூன்றாவதாக வந்த வேலையாள் தன்னுடைய எஜமானன் மீது வைத்திருந்த முன் சார்பு எண்ணம், தன்னுடைய எஜமானனை பற்றி அவன் மனதிற்குள்ளாலே அவன் உருவாக்கி வைத்திருந்த பிம்பம் அவனை தலைவனுடைய கோபத்திற்கு ஆளாக்குவதை நாம் அறிய முடிகிறது. நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய நட்பு வட்டத்திலும் பங்கு தளங்களில் பணித்தளங்களில் இதுபோன்று நாம் பல்வேறு நேரங்களிலே பிறரை பற்றி நம்முடைய முன் சார்பு எண்ணங்களால் பிறர் மீது அவதூறை அள்ளி வீசியிருக்கிறோம். இவர் இப்படித்தான் பேசுவார், அவன் அப்படிப்பட்டவன் தான் என்று ஒருவரோடு நாம் ஆழமாக நட்பு வைக்காமல் பழகாமல் மேலோட்டமான நட்பை வைத்து கொண்டு அவரை பற்றி தவறான செய்திகளை நாம் பிறரிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். காரணம், அவர்கள் மீது நாம் வைத்திருக்கிற அந்த முன்சார்பு எண்ணம். இந்த முன்சார்பு எண்ணம் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு பொருள் மீது அல்லது ஒரு நபர் மீது அல்லது ஒரு நிகழ்வை பற்றி அதை பற்றி நாம் அறிந்து கொள்ளாமலே அதன் மீது நமக்கு இருக்கிற ஒரு கருத்தை முன்வைப்பதுதான் முன்சார்பு எண்ணம் என்று சொல்லுவோம். இவர் கோபக்காரர், சுயநலம் கொண்டவர், இவர் இயல்பா பழகவே தெரியாது என்று நாம் உருவாக்குகிற பிம்பம் பிறரை தவறானவராக இந்த சமூகத்திற்கு நம்முடைய முன்சார்பு எண்ணத்தால் காட்டிவிடுகிறோம். இந்த பழக்கம் நம்மிடத்திலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். அதற்காகத்தான் இந்த தவக்காலத்திலே இத்தகைய ஒரு சிந்தனையை நாம் இன்றைக்கு சிந்திக்கிறோம். கடவுளுடைய படைப்பிலே ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் தனித்திறன்கள் இருக்கிறது. அந்த தனித்திறன்களை பற்றி அறியாமல், அந்த தனித்தன்மைகளை பற்றி நாம் ஆழமாக தெரிந்து கொள்ளாமல் பிறரை பற்றி நம்முடைய முன்சார்பு எண்ணத்தை வெளிப்படுத்துவது தவறான செயல். அவர்களுடைய தோற்றத்தை வைத்து நாம் அவர்கள் மீது அவதூறுகளை அள்ளித்தெளிப்பது போன்ற செயல்கள் மிகவும் வருத்தத்திற்குரிய செயல்கள். அழகற்ற சிப்பிக்குள் தான் அழகான முத்து பிறக்கிறது. அழகற்ற சிப்பிக்குள் தான் அழகான முத்து பிறக்கும். எனவே வெளிப்பக்கம் அழுக்காக இருக்கிறது என்பதற்காக, வெளித்தோற்றம் நன்றாக இல்லை என்பதற்காக அவர்களுடைய உள் மனதை, ஆழமான அந்த மனதை அறியாமல் அவர்கள் மீது நம்முடைய முன்சார்பு எண்ணத்தை அள்ளித்தெளிக்க கூடாது. டெமஸ்தனிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன், அவன் கிரேக்க நாட்டை சார்ந்தவன். கிரேக்க நாட்டினுடைய மிகச்சிறந்த பேச்சாளன் என்று புகழப்பட்டவன். பிறவியிலே அவனுக்கு திக்குவாய். அவனை எல்லோரும் திக்குவாயன் என்று அழைத்தார்கள். இவன் திக்குவாயன், இவனுக்கு ஒழுங்காக பேச வராது என்று கேலியும் கிண்டலும் செய்தார்கள். ஆனால் அந்த டெமஸ்தீனிஸ் என்ன செய்தான் தெரியுமா? அந்த அவமானங்களை எல்லாம் தூக்கி தூர எறிந்து விட்டு கடற்கரையிலே போய் நின்று சிறு சிறு கூழாங்கற்களை பொறுக்கி எடுத்து அவற்றை தன்னுடைய வாய்க்குள்ளே போட்டுக்கொண்டு அவன் கடற்கரையிலே நின்று சத்தமிட்டு பேச பயிற்சி செய்து பயிற்சி செய்து ஒரு நாள் அவன் கிரேக்க நாடே போற்றுகிற வியக்கிற ஒரு மிகச்சிறந்த பேச்சாளனாக மாறினான். எனவே நாம் யாரையும் குறைவாக எடை போட்டு விடக்கூடாது. இவன் படிப்பதற்கே தகுதி இல்லாதவன், படிப்பதற்கு லாயக்கற்றவன் என்று அவனுடைய வகுப்பு ஆசிரியர்களால் விரட்டப்பட்டவர் தான் தாமஸ் ஆல்வா எடிசன்.
1093 கண்டுபிடிப்புகளை இந்த உலகிற்கு தந்த ஒரு மிகப்பெரிய அறிவியல் மேதை. எனவே யாரையும் நாம் அறியாமல் மேலோட்டமாக பார்த்துவிட்டு முன்சார்பு எண்ணத்தை நாம் வெளியிடக்கூடாது. தூரத்திலே கிடப்பது கயிறா பாம்பா தெரியாது, அருகிலே போய் பார்த்தால் தானே தெரியும். ஆனால் நாம் இங்கிருந்து கொண்டே அது பாம்பு அல்லது அது கயிறு என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் இதுதான் முற்சார்பு எண்ணம். கணவன் மனைவிக்கிடையே, கணவனை பற்றி மனைவிக்கும் மனைவியை பற்றி கணவனுக்கும் முன்சார்பு எண்ணம் இருக்கும் என்றால், இவர் இப்படித்தான் இவள் இப்படித்தான் என்கிற முன்சார்பு எண்ணம் இருந்தால் அது சந்தேகமாக மாறி குடும்ப உறவை அளிக்கும். தந்தை மகனுக்கு இடையிலே ஒரு மகன் என்னுடைய தந்தை இப்படிப்பட்டவர், என்னுடைய தந்தை கோபக்காரர், என்னுடைய தந்தை ஆத்திரமிக்கவர், அவருக்கு ஒன்றுமே புரியாது, அவருக்கு இன்றைய காலகட்டத்தினுடைய நவீனம் என்ன என்பது புரியாது என்று ஒரு மகன் தந்தையின் மீது முன்சார்பு எண்ணத்தை வைத்தான் என்று சொன்னால் அங்கே தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கிற உறவு அழிந்து போய்விடுகிறது. இந்த முன்சார்பு எண்ணம் வாழ்க்கையினுடைய எல்லா சூழல்களிலும் வரும் என்று சொன்னால் அது உறவை கெடுக்கும், நல்ல மனப்பான்மை அளிக்கும், ஒற்றுமை உணர்வை குலைக்கிற ஒரு சக்தியாக அந்த முன்சார்பு எண்ணம் மாறிவிடும். இயேசுவை பற்றி தலைமை குருக்களும் சட்ட மேதைகளும் ஆட்சியாளர்களும் வைத்திருந்த முன்சார்பு எண்ணம் தான் இயேசுவை கொலை செய்யும் அளவிற்கு அவர்களை தூண்டியது. இயேசுவின் மீது எத்தகைய முன்சார்பு எண்ணத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள் தெரியுமா? இயேசு அரசுரிமையை பறித்து விடுவார், யூதர்களின் ராஜாவாக அவர் முடிசூட்டிக் கொள்வார், பெயல்செபூல் என்கிற பேய்களின் தலைவனை கொண்டு பேயை ஓட்டுகிறான். இப்படியெல்லாம் இயேசுவை குறித்து அவர்கள் வைத்திருந்த முற்சார்பு எண்ணம்தான் இயேசுவை குற்றவாளியாக நிறுத்தி சிலுவையிலே அறைந்து கொலை செய்தார்கள். இப்படித்தான் நாமும் பிறர் மீது முன்சார்பு எண்ணங்களை வைத்து அவருடைய பெயருக்கு, அவர்களுடைய நற்பெயருக்கு நாம் களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். யாரை பற்றியும் தீர்ப்பிடுவதற்கு நமக்கு தகுதி இல்லை. இவர் இப்படித்தான் என்று முத்திரை குத்துவதற்கு நமக்கு எந்த தகுதியும் இல்லை. இந்த முன்சார்பு எண்ணம் நம்மையும் பிறரையும் அழிக்கிற ஒரு ஆயுதம். எனவே அதை தூக்கி எறிவோம். இந்த தவக்காலத்தில் நம்முடைய முற்சார்பு எண்ணங்களால் பிறருடைய நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தி இருந்தால் அதற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டுவோம். பிறர் மீது நல்லெண்ணத்தோடு வாழ்கிற நல்மனம் கேட்டு இந்த தவக்காலத்தில் இறைவனை வேண்டுவோம்.